மனைவிக்கு அவள் தேவைகளை வெளிப்படையாக கணவரிடம் சொல்ல முடிந்தால்தான் தாம்பத்தியத்தில் மனைவி ஈடுபாடு காட்டுவாள். மனைவிக்கு தன் தேவைகள், ஆசைகள் அல்லது விருப்பங்களை கணவரோடு பகிர்ந்து கொள்ள முடியாத போது அது அவளுக்கு விரக்தி மற்றும் ஏமாற்றத்திற்கு வழிவகுக்கும். மனைவிக்கு அவள் தேவைகளை வெளிப்படையாக சொல்ல முடிந்தால்தான் அவளுக்கு தாம்பத்தியத்தில் விருப்பம் இருக்கும். கணவன் மனைவிக்கு அவரவர் தேவைகளை ஒளிவு மறைவு இல்லாமல் பகிர்ந்து கொள்ள முடிந்தால் தான் இருவருடைய உள்ள நெருக்கம் அதிகரித்து தாம்பத்தியமும் இனிக்கும். கணவன் மனைவி இப்படி இருந்தால் வீடே சொர்க்கம்தான். எண்ணங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் ஒருவர் எண்ணத்திற்கு ஒருவர் மதிப்பு தந்து சொல்வதை காதில் வாங்க வேண்டும். கணவன் மட்டுமே வேலைக்கு செல்லும் வீட்டில் தன்னால் தான் குடும்ப பொருளாதாரம் இயங்குகிறது என்பதை எப்போதும் கணவன் வார்த்தைகளில் வெளிப்படுத்தக் கூடாது. மனைவியும் வேலைக்கு செல்லும் வீட்டில் நானும் தான் வேலைக்கு போறேன் என்ற வார்த்தையை மனைவி அடிக்கடி சொல்லக்கூடாது. இவரிடம் இவனிடம் இதை சொன்னால் பெரிய பூகம்பமே வெடிக்குமோ என்ற பயத்தை ஒருபோதும் மனைவிக்கும் கணவனுக்கும், கணவனுக்கும் மனைவிக்கும் தரக்கூடாது. பொய்யின் ஆரம்பமே பயம்தான். எவ்வளவு பெரிய சண்டை என்றாலும் உங்கள் இருவர் பற்றி மட்டும்தான் பேச வேண்டும். கணவன் குடும்பத்தாரை பற்றி மனைவியிடமும் மனைவியின் குடும்பத்தாரை பற்றி கணவனிடமும் பேசவே கூடாது. தவறுகள் மிகப்பெரிய தவறு இது. நன்றி.